காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் பெரியவர், பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வாராக. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு பேதுருவை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் எழுதுகிறார். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதா இருக்கிற விசுவாசம் கண்டிப்பாக சோதிக்கப்படும் என இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை என்பது நம்மை அழிப்பதற்கான சோதனை அல்ல, நம்மை மகிமையில கொண்டு போய் சேர்ப்பதற்கான சோதனை. பொன்னை தீயிலே போடுவது தண்டிப்பதற்கல்ல, அதை இன்னும் மேன்மை உள்ளதாய் மாற்ற. அதே போலதான் ரட்சிக்கப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளையின் வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிற சோதனையின் பாதைகள் அவர்களை அழிப்பதற்கல்ல, அவர்களை ஆசீர்வாதமான பாத்திரமாகவும் அழியாத நித்திய ஜீவனுக்குரியவர்களாகவும் அவர்களை உருவாக்கவே கர்த்தர் இப்படிப்பட்ட பாதையை அனுமதித்திருக்கிறார். இங்கே விசுவாச சோதனையை பொன்னை அக்னியிலே போடுவதற்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பொன் எப்படி சோதிக்கப்படுகிறது தெரியுமா? அந்த பொன் தவறி தீயில் விழுந்தது கிடையாது. அந்த பொன்னை அதை உருவாக்குகிறவர் பர்பஸாக தான் தீயில தூக்கி போடுகிறார். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அறியாமலும் தேவன் அனுமதிக்காமலும் எந்த ஒரு காரியமும் வராது. தீ எரியிற இடத்துல எல்லாம் பொண்ணை தூக்கி போட மாட்டாங்க. அதற்கென்று நியமிக்கப்பட்ட அக்கினியில் மட்டுமே அந்த பொன்னை தூக்கி போடுவார்கள். அதே போலதான் நம்முடைய திராணி அவருக்கு தெரியும். நமக்கென்று நியமிக்கப்பட்ட பாதையில் மட்டும்தான் நம்மை நடத்துவாரே அன்றி ஆபிரகாமை இப்படி சோதித்ததுனால இவனை இப்படி சோதிக்கணும் அப்படி ஒரு நாளும் சோதிக்க மாட்டார்.
அவருக்கு யோபுவையும் தெரியும், பேதுருவையும் தெரியும். யோபுவை சோதிக்க சாத்தான் பெர்மிஷன் கேட்ட போது சோதிச்சுக்கோன்னு சொல்லி விட்டார். ஏன்னா அவருக்கு யோபுடைய நிலைமை தெரியும், யோபுடைய கெப்பாசிட்டி தெரியும். அதே சாத்தான் பேதுருவை சோதிக்க பெர்மிஷன் கேட்ட போது இயேசு கிறிஸ்து பேதுருவிடத்துல என்ன சொன்னார் தெரியுமா? நான் உனக்காக பிதாவின் இடத்துல வேண்டிக் கொண்டேன். யோபுவை சோதிக்க விட்டது போல பேதுருவை விடவில்லை. காரணம், பேதுருவின் நிலைமையும் அவருக்கு தெரியும். அதே போலதான் நம்முடைய திராணி அவருக்கு தெரியும். நமக்கென்று நியமித்த பாதையில மட்டும்தான் அவர் நம்மை நடத்துவார். மூன்றாவது, அக்கினியில போடப்பட்ட பொன் பக்கத்திலேயே அதோடைய ஓனர் உட்கார்ந்து அதை பார்த்து கொண்டிருப்பார். ஜுவல்லரி ஷாப்ல நிறைய கோல்டு இருந்தாலும் ஓனருடைய பார்வை அக்கினியில் போடப்பட்ட பொன் மேலதான் இருக்கும். அதே போலதான் சில சோதனையின் பாதையில தேவன் உங்களை நடத்தும் போது அவருடைய அழகான கண்கள் உங்களை பார்த்து கொண்டே இருக்கும். நான்காவது, அக்கினியில பொன்னை தூக்கி போட்டுவிட்டு கை கட்டி பார்த்து கொண்டிருக்க மாட்டார். கையில ஒரு இடுக்கியை வைத்து அந்த பொன்னை இறுக பிடித்து கொண்டிருப்பார். அதே போலதான் கிருபை என்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி பிடிக்கிறார். ஹல்லேலூயா. ஐந்தாவது பாருங்கள், அந்த பொன் அக்கினியிலே நிரந்தரமாய் கிடக்காது. அதற்கென்று கொஞ்சம் டைம் உண்டு, ஒரு குறிப்பிட்ட நேரம் உண்டு. அது மட்டும் அந்த பொன் அக்கினியில கிடக்கும். அதே போலதான் இந்த சோதனை என்பது நிரந்தரம் அல்ல, கொஞ்ச காலம். எனவேதான் ஒன்று பேதுரு ஒன்று ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பொழுது கொஞ்ச காலம், பலவிதமான சோதனை, கொஞ்ச காலம். இன்று சில சோதனை பாதையில் நடக்கிறீர்களா? கொஞ்ச காலம், எல்லாம் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. ஆறாவதாக நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், யார் இந்த பொண்ணை அக்கினியில தூக்கி போட்டாரோ அவரே தான் இந்த பொண்ணை அக்கினியிலிருந்து தூக்கி எடுப்பார். அதே போலதான் இந்த பாதை நியமித்தது கர்த்தரானால் இதிலிருந்து அவரே வெளியே கொண்டு வருவார். சோதனைக்கு தப்பும் போக்கையும் அவரே உருவாக்குவார். ஏழாவதாக, அக்கினியில் போடப்படுவதற்கு முன்னே இந்த பொண்ணுக்கு ஒரு மதிப்பு இருந்ததே, அக்கினியில் போடப்பட்ட பின்பு இதனுடைய மதிப்பு அதிகரிக்கும், மேன்மை அதிகரிக்கும். அதே போலதான் தேவன் அனுமதிக்கிற இந்த பாதை உபாகமம் எட்டு பதினைந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுடைய பின்னாட்களில் உங்களுக்கு நன்மை செய்யும் பொருட்டு கனம் உள்ளதாய், மேன்மை உள்ளதாய், மகிமை உள்ளதாய் அமையும். கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். நல்ல தேவன் அதிசயமாய் நம்மை நடத்துகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனை, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா எவ்வளவு நல்ல தேவன், எங்களை எவ்வளவு அதிசயமாய் நடத்துகிறீர் அப்பா. ருசிக்க வைக்கிறீங்க ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் நடத்தும், தளராதபடி பற்றி கொண்டு நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.